புதிய செய்தி, உயர்கல்வி நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதில் உயர்கல்வி நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு 5% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இடங்களை உறுதி செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீட்டை உறுதி செய்யுமாறு அனைத்து அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. 2016ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டத்தின்படி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை தனது சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதன்படி தமிழ்நாடு அரசு தரப்பில் உயர்கல்வி நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு 5% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இடங்களை உறுதி செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர் தீபா தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். தீபா, வணக்கம். கூடுதல் தகவல் சொல்லுங்க.
உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழகத்தில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளான மாணவ மாணவிகளுக்கு 5% ஒதுக்கீடு அடிப்படையில் இடங்களை உறுதி செய்ய வேண்டும் என தமிழ்நாடு உயர்கல்வித்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டத்தின்படி 21 வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு உயர்கல்விகளில் மாணவ மாணவிகளுக்கு 5% இடஒதுக்கீடு அடிப்படையில் இடங்களை உறுதி செய்ய வேண்டும் என சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது பிளஸ் 2 ரிசல்ட் வெளியான பிறகு தற்போது அனைத்து கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் தற்போது இடங்கள் அந்தந்த வகுப்புக்கான இடங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த அடிப்படையில் தற்போது இந்த மாணவ மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு 5% இடஒதுக்கீடு அடிப்படையில் இடங்களை உறுதி செய்ய வேண்டும் என மாற்றுத்திறனாளி நலத்துறை சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளும் அனுப்பியிருக்கிறது. கண்டிப்பாக இந்த 21 வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக 5% இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் தற்போது அனைத்து பல்கலைக்கழகம், குறிப்பாக அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி தீபா.